எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவுக்கு எதிராக ட்ரம்ப்புடன் கை கோர்க்கும் பாகிஸ்தான். சிந்து நதியில் இந்தியா அணை கட்டினால் இந்தியா மீது அணு ஆயுத போர் தொடுப்போம், பாகிஸ்தான் ராணுவ தளபதி மிரட்டல். பாகிஸ்தானில் ராணுவ தளம் அமைக்க ட்ரம்ப் திட்டம். பாகிஸ்தான், அமெரிக்கா, இந்தியாவுக்கு நடுவுல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் டிஃபென்ஸ் geopolitics தெரிஞ்சுக்க மேல இருக்க ஐகார்டை கிளிக் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்திருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். 2022ல உக்ரைன் போர் தொடங்கினதுக்கு அப்புறம் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல நடந்துகிட்டு இருக்க நேரடி வர்த்தகன்றது முன்ன இருந்ததை விட பல பில்லியன் டாலருக்கு அதிகமா இருக்குது. குறிப்பா இந்தியா தன்னோட முப்படைகள்ல தேவைப்படுற ஆயுதங்களை ரஷ்யா கிட்ட இருந்து தான் அதிகமா வாங்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட சேர்ந்து பல ஆயுதங்களையும் இந்தியா உள்நாட்டுல உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்தியா ரஷ்யாவோட நிறைய வர்த்தகம் பண்றத கொஞ்சமும் விரும்பாத அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மேல 50% இறக்குமதி வரி போட்டிருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லாம கடந்த 3 மாசமா ஈரானுக்கும் இந்தியாவுக்கும் நெருக்கடி கொடுக்கணும்ன்றதுக்காகவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பாகிஸ்தானோட அமெரிக்காவுக்கு இருந்த பழைய நட்பை இப்ப மறுபடியும் தூசி தட்டி புதுப்பிக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. ஏற்கனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல மே 6 2025ல இருந்து மே 10 2025 வரைக்கும் ஏறத்தாழ 5 நாளா உக்கிரமா நடந்துட்டு இருந்த நேரடி போருக்கு அப்புறம் இந்தியாவோட பிரம்மோஸ் ஏவுகணைகளால இதுக்கு மேலேயும் அடி தாங்க முடியாம தான் பாகிஸ்தான் அன்னைக்கு போரை நிறுத்திக்கிறதா சொன்னாங்க. ஆனா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல போர் நிறுத்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமா வர்றதுக்கு முன்னாடியே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல நான் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்துட்டதா ஒயிட் ஹவுஸ்ல இருந்து அறிவிச்சிட்டாரு. இந்தியாவோட 75 வருஷ சுதந்திர வரலாற்றுல இதுக்கு முன்னாடி எப்பவும் நடக்காத வகையில இந்தியா பாகிஸ்தான் போற நாங்க தான் நிறுத்தணும்னு உலகத்துல பெரிய அண்ணா தனத்தை காட்டிக்கிறதுக்காக ட்ரம்ப் பண்ண காரியம்ன்றது அந்த டைம் இந்தியாவுக்கு அதிகபட்ச கோபத்தை உண்டாக்குச்சுங்க. பாகிஸ்தான் அடி தாங்க முடியாம போரை நிறுத்திக்கிட்டதை ஒத்துக்க மனசில்லாத அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவை இன்னும் கோவப்படுத்துற விதமா பாகிஸ்தானோட பிரதமரை தவிர்த்துட்டு பாகிஸ்தானோட ராணுவ தளபதியா இருக்க அசிம் முனீரை நேரடியா ஒயிட் ஹவுஸ்க்கு கூப்பிட்டு இருந்தாரு. ஒயிட் ஹவுஸ்ல வச்சு இதுக்கு முன்னாடி எந்த அதிபர்களும் பண்ணாத காரியமா அசிம் முனீருக்கு விருந்து கொடுத்த ட்ரம்ப் இந்தியாவோட நடந்த 5 நாள் போர்ன்றது அணு ஆயுத போரா மாறாம நான் சொன்னதை கேட்டு பாகிஸ்தான் போரை நிறுத்திக்கிட்டதுக்காகத்தான் நான் அசிம் முனீருக்கு விருந்து கொடுத்திருக்கேன்னு ட்ரம்ப் அப்ப சொன்னாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இருக்க பார்த்து இப்ப இந்தியாவோட நேரடியா வர்த்தக போரை நடத்திக்கிட்டு இருக்க ட்ரம்ப் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீரை திரும்பவும் அமெரிக்காவுக்கு கூட்டிருக்காருங்க.
இந்த டைம் அமெரிக்க ராணுவ தளபதியா இருந்த மைக்கேல் குரிலாவோட ரிட்டையர்மெண்ட் விழாவுக்காகத்தான் அசீம் முனீர் அங்க போயிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. அமெரிக்காவோட புளோரிடா மாகாணத்துல வச்சு நடத்தப்பட்ட இந்த ஃபங்க்ஷன்ல அசீம் முனீர் கலந்துகிட்டாரு. இந்த ஃபங்க்ஷன்ல அமெரிக்கா மண்ணுல வச்சு அசீம் முனீர் பேசின விஷயங்கள் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல சீக்கிரமாவே இன்னொரு போர் ஏற்படுறதுக்கான வாய்ப்பை இந்த மீட்டிங் உருவாக்கி இருக்கிறதா குளோபல் மீடியா சொல்றாங்க. அமெரிக்காவுல வச்சு அசீம் முனீர் அப்படி என்ன பேசியிருந்தாருன்னா, ஆபரேஷன் சிந்தூர்ன்ற பேர்ல இந்தியாவோட முப்படைகளும் பாகிஸ்தான் மேல திடீர்னு தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலுக்கு நாங்களும் ரிட்டாலியேஷன் பண்ண 4 நாளுக்கு மேல போர் நீடிச்சுது. பாகிஸ்தான் நாட்டோட ஃபீல்டு மார்ஷலா பாகிஸ்தான் மக்கள் சார்பா உலகத்துக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த 5 நாள் போர்ல பாகிஸ்தான் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்குது. ஆனா அதே சமயம் பாகிஸ்தானை தண்டிக்கணும்ன்ற நோக்கத்தோட இந்தியா எங்க மேல புதுசா தண்ணிக்கான போரை தொடங்கியிருக்காங்க. இந்தியா வழியா பாகிஸ்தான்ல ஓடி பாஞ்சுகிட்டு இருக்க சிந்து நதியை இந்தியா என்னமோ அவங்களோட குடும்ப சொத்தா பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தானுக்கான சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்க இந்தியா இப்போ சிந்து நதி நீர் பாகிஸ்தானுக்கு கிடைக்காத வகையில இந்தியா புதுசா பல அணைகளை கட்ட இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்குது. இந்தியா அணைதானே கட்டணும்னு நினைக்கிறாங்க, கட்டட்டும், அதனால எந்த பிரச்சனையும் இல்ல. அணை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் ராணுவத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்கனா 10 ஏவுகணைகளை பயன்படுத்தி இந்தியா கட்டியிருக்க சிந்து நதி அணை எல்லாத்தையும் முழுசா தகர்த்தெறிவேன். ஒருவேளை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல இது மூலமா போர் ஏற்பட்டுச்சுன்னா அந்த போர்ல வெற்றிக்காக பாகிஸ்தான் எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணும். ஒருவேளை இந்தியாவை அந்த போர்ல பாகிஸ்தானால ஜெயிக்க முடியலனா ஆசிய கண்டத்துல பாகிஸ்தான்ன்ற அணு ஆயுத நாடு மிகப்பெரிய அணு ஆயுத பேரழிவை இந்த உலகத்துல ஏற்படுத்தும். ஏன் பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற மொத்த அணு ஆயுதங்களை பயன்படுத்தி பாதி உலகத்தையே பாகிஸ்தான் அழிச்சு காட்டும்னு அசீம் முனீர் அமெரிக்காவில வச்சு வாய்க்கு வந்த மாதிரி இஷ்டத்துக்கு பேசி வச்சிருக்காருங்க. பாகிஸ்தானோட ராணுவ தளபதியா இருக்க அசீம் முனீரோட இந்த பேச்சை பத்தி ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே 4 நாள் போர்ல 5க்கும் அதிகமான ராணுவ தளங்களையும் பல கட்டிடங்களை இழந்திருக்க பாகிஸ்தான் போர்ல தன்னோட தோல்வியை மறைக்கிறதுக்காகத்தான் பாகிஸ்தானோட ராணுவ தளபதியா இருந்த அசீம் முனீருக்கு ஃபீல்டு மார்ஷல்னு புது பதவியை கொடுத்து வச்சிருக்காங்க. இப்படி இருக்க பார்த்து இப்ப அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிரான நகர்வுகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிற பாகிஸ்தான் அரசாங்கம் இந்தியாவுக்கு எதிராக என்னென்னலாம் பேச முடியுமோ அதெல்லாம் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவிக்கிற பாகிஸ்தானுக்கு அமெரிக்காவை பயன்படுத்தி அளவு கடந்த நிதியை கேட்டு வாங்கிக்கலான்ற எண்ணத்தோட தான் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் இந்தியாவுக்கு எதிராக பேசுறது மூலமா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு இன்னும் நெருக்கமாகலான் தான் அசீம் முனீர் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதா ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. அமெரிக்காவுல வச்சு அசீம் முனீர் இந்தியாவுக்கு அணு ஆயுத மிரட்டல் விடுத்திருக்கிறத பத்தி இந்தியா என்ன பதில் சொல்லிருக்காங்கன்னா, ஐநா சபை உட்பட உலகத்துல 180க்கும் மேற்பட்ட நாடுங்களுக்கு பாகிஸ்தானை பத்தி நல்லாவே தெரியும். உலகத்திலே அதிகமான பயங்கரவாதிகளை உருவாக்கி இந்தியா உட்பட பல நாடுங்களுக்கு பாகிஸ்தான் அச்சுறுத்தலை கொடுத்துக்கிட்டு இருக்குது.
இப்படி பயங்கரவாதிகளை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க பாகிஸ்தான் உலகத்துல ஒழுங்கான ஒரு நாடே கிடையாது. ஐநா சபைக்கும் உலக நாடுங்களுக்கும் இந்தியா சொல்லிக்கிறது என்னன்னா, பாகிஸ்தானுக்கு IMF உட்பட மற்ற நாடுங்க கடன் கொடுக்காதீங்க. அதே சமயம் பாகிஸ்தான் மாதிரியான நாடு கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கிறதே தப்பான விஷயம். ஐநா சபை உட்பட வல்லரசு நாடுங்க பாகிஸ்தான் கையில இருக்கிற அணு ஆயுதங்களை மொத்தமா செயலிழக்க வைக்கிறது தான் இந்தியா உட்பட ஒட்டுமொத்த உலகத்துக்கே நல்லதுன்னு இந்தியா தன்னோட ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவோட ஃபாரின் அஃபேர்ஸ் சொல்லியிருக்க இன்னொரு விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் நியூக்ளியர் ஸ்ட்ரைக்கை இந்தியா மேல பண்ணாங்கன்னா இந்தியா தன்னோட அக்னி 5 K4 மாதிரியான பேலிஸ்டிக் மிசைல்ஸை வச்சு பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்துற செகண்ட் ஸ்ட்ரைக் நியூக்ளியர் அட்டாக்ன்றது உலக வரைபடத்துல பாகிஸ்தானியே இல்லாம ஆக்கிடும்ன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அடிக்கடி இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுத மிரட்டல் விடுக்கிறத பாகிஸ்தான் கைவிடுறது தான் அவங்களுக்கு நல்லதுன்றத இந்தியா சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இருக்க பார்த்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பாகிஸ்தான் நாட்டுல ஆயில் எடுக்கிறதோட சேர்த்து அங்க ராணுவ தளங்களை உருவாக்குறதுக்கு நேரடியா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா குளோபல் மீடியா சொல்றாங்க. ஏற்கனவே அமெரிக்கா கடந்த 50 வருஷமா தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல எப்படியாவது தன்னோட ராணுவ தளத்தை அமைச்சிடணும்னு தீவிரமா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சைனாவை டார்கெட் பண்ணணும், அதே சமயம் இந்தியாவையும் கண்காணிக்கணும்ன்றதுக்காக ஸ்ரீலங்காவோட திரிகோண மலையில கடற்படை தளத்தை அமைக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா இந்தியாவோட அழுத்தத்தினால ஸ்ரீலங்கா இந்த முடிவுல இருந்து பின்வாங்கினாங்க. இப்படி இருக்க பார்த்து கடந்த 3 வருஷமா வங்கதேச நாட்டோட செயின்ட் மார்டின் தீவுல கடற்படை தளத்தையும் ராணுவ தளத்தையும் உருவாக்க அமெரிக்கா ட்ரை பண்ணாங்க. ஆனா அந்த முயற்சியும் தோல்வி அடைஞ்சிருச்சுங்க. இப்படி இருக்க பார்த்து ட்ரம்போட தடாலடியான முடிவுங்களால ஜியோ பொலிட்டிக்கலோட ஆர்டர்ன்றது இப்போ உலகத்துல மாற ஆரம்பிச்சிருக்குது. குறிப்பா இந்தியாவோட பல பார்டர் பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு இருக்க சீனா இப்போ இந்தியாவோட அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இந்தியாவோட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை நல்லபடியா மாத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரம்போட வர்த்தக போர் ராணுவ அழுத்தத்தால ஆசிய கண்டத்துல ரஷ்யா, சீனா, இந்தியான்னு இந்த 3 நாடுகளுமே இப்போ கூட்டணியா செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ட்ரம்பால வேர்ல்டு ஆர்டரே மாறிட்டு வரக்கூடிய நிலைமையில பாகிஸ்தானோட ஷெபாஸ் ஷெரீப் அரசாங்கம் சீனா கிட்ட இப்ப வரைக்கும் நிதி வாங்கின வரைக்கும் போதும், இதுக்கு மேல அமெரிக்கா பக்கம் சாயலான்னு முடிவு பண்ணிருக்காங்க. இதுக்கேத்த மாதிரி அசீம் முனீரோட 2 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இருக்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பாகிஸ்தான் நாட்டுல புதுசா கண்டுபிடிச்சிருக்க பெட்ரோலியம் ப்ராடக்டை அமெரிக்க அரசாங்கமே நேரடியா எடுக்கிறதுக்கு 2 நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இலங்கை, வங்கதேச நாட்டுல அமெரிக்காவால சாத்தியப்படுத்த முடியாம இருக்க தென்கிழக்கு ஆசியாவுல ராணுவ தளத்தை உருவாக்குற அந்த திட்டத்தையும் ட்ரம்ப் இப்ப கையில் எடுத்திருக்காருங்க. ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் மேல அமெரிக்கா போர் தொடுத்தப்ப பாகிஸ்தான் நாட்டுல நேரடியா முகாமிட்டு அங்கிருந்து ராணுவ நகரங்களை பண்ணிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தானோட நெருங்கிய நட்பா இருக்கும் போது F-16 போர் விமானங்களெல்லாம் கொடுத்திருக்க அமெரிக்கா இப்ப பாகிஸ்தானோட பார்டர்ஸ் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க ஈரான் மேல தாக்குதல் நடத்துறதுக்காகவும் அதே சமயம் இந்தியாவை கண்காணிக்கிறதுக்கு ஏதுவா பாகிஸ்தான்ல ராணுவ தளத்தை உருவாக்க ட்ரம்ப் தயாராயிட்டு வரதா ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க.
வீடியோவை இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ இல்லனா ஸ்கிரீன்ல தெரியுற QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணலாம் friend. UPSC, bank exam, railway எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்துருக்கோம். அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. உலகத்துல புது புது ஆயுதங்களை தயாரிச்சு மக்களுக்கு எதிராக போர் நடத்திக்கிட்டு இருக்க வல்லரசு நாடுங்க. எல்லா போர்களையும் அடியோட கைவிட்டு மக்களுக்கான அடிப்படை தேவையா இருக்க கல்வி, உணவு, இருப்பிடம் மாதிரியான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுத்து ஒரு டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தகவலோட ஷார்ப்பா 4:30 மணிக்குள்ளார உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது All in Tamil.